இன்றைய தினம் எல்லா சனாதன இந்துக்களுக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரையில் Thiruparankundram த்தில் அந்த தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்ற விடாமல் அறநிலைத்துறை தான் குறுக்க நிற்குது. இதில் வேறு யாரும் எதுக்கலை. காரணம் என்ன? இந்த திருப்பரங்குன்ற விஷயம் நீண்ட நாளாக இருக்கிறது. 1924 வழக்கு தொடரப்பட்டு மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் 1926 தீர்ப்பு வந்தது. அதில் தெளிவாக சொல்லியிருக்கு, the structure claimed by Mohammedans, அது இருக்கிற 34 சென்ட் மட்டும்தான் அந்த சோகால்டு, அவங்க வந்து தர்கான்னு கூட சொல்லலை, the structure claimed by Mohammedans, முகமதியர்கள் claim பண்ணுற அந்த கட்டடம், அதுக்கு 34 சென்ட் நிலம்தான். அது மட்டும் இல்லை, இதுக்கு எதிராக பிரிவி கவுன்சிலுக்கு முஸ்லிம்கள் தரப்பு தர்கா தரப்பு போகுது. 1931 லண்டன் பிரிவி கவுன்சிலில் இறுதி உத்தரவு, நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற நிலையிலேயே அந்த கட்டடம் பராமரிக்கப்பட வேண்டும், ஸ்டேட்டஸ் குவோ ஆன்டி, அதை மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனால் அதுக்கு வெளியில் போய் எத்தனை ஸ்ட்ரக்சர்ஸ் வந்திருக்கு, அதை அனுமதிக்கிற ஒரு அரசாங்கம் அந்த ஸ்ட்ரக்சர்லேருந்து 65 மீட்டருக்கு அப்பால் இருக்கிற அந்த தீபத்தூணில் விளக்கேற்ற மாட்டேன்னு சொன்னால் இந்த அறநிலைத்துறை எதுக்கு இருக்குது? நீங்கள் கோவிலுக்கு எது முக்கியம்? பூஜை புனஸ்காரம். பூஜை புனஸ்காரம் முக்கியம்னா அர்ச்சகர் முக்கியம். ஆனால் எனக்கு தெரிய நம்ம மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோவிலில் பட்டாச்சாரியாரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்துருக்கேன் நான். தங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு இருக்கு. நான் கேட்குறேன், இந்த ஜேசி 2 லட்சம் சம்பளம் கொடுக்கலாமா? Are they not only white elephants? கொள்ளையர்கள் இல்லையா? நான் கேட்குறேன், ஜேசி இல்லாட்டி என்ன, ஈஓ இல்லாட்டி என்ன, அவனுக்கு எதுக்கு சம்பளம்னு கேட்குறேன். நான் யோசிச்சு பார்க்கணும். அர்ச்சகருக்கு சம்பளம் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வரதராஜ பெருமாள் கோவில் அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து பட்டாச்சாரியாருக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? மாதத்துக்கு 300 ரூபாய். அந்த மாதத்துக்கு 300 ரூபா சம்பளம் 2 வருஷமாக பெண்டிங். இந்த அறம் கெட்ட ஹிந்துக்களை சுரண்டி சாப்பிடுகின்ற கேடு கெட்ட அறநிலைத்துறை நம்மை சுரண்டி கொண்டிருக்கிறது. ஆகவே அது இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதன் மூலம் இந்துக்கள் உரிமைகளை திரும்ப பெறலாம் என்பதை ஒரு ஒரு ஹிந்துவும் புரிந்து கொண்டு முருகன் பக்தி இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ சென்னையில் இருக்கேன்னா அந்த சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு மீம்ஸ் வருது.
அந்த நால்வரும் 4000 கோடியும் அப்படின்னு இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படின்னு எழுதுறது மாதிரி அந்த 4 பேரும் 4000 கோடியும்னு. 4000 கோடியில் எவ்வளோ செலவு பண்ண kn nehru சொன்னார் அப்போ 32%ன்னு. இந்த அம்மா சொன்னாங்க மேயர் அம்மா 96%ன்னு. மறுநாள் மேயர் சொன்னதே தெரியாமல் முதலமைச்சர் 99%ன்னார். மொத்தம் நீங்கள் எவ்வளவு வாயில் போட்டுருக்கீங்க, உங்கள் வயிற்றுக்கு எவ்வளோ போச்சு, மக்கள் தண்ணியில் மிதக்கிறாங்க. சென்னை மாநகர் முழுவதும் நாம் இந்த 2 நாளில் மழையால் பாதிக்கப்பட்டிருப்பதற்கு முழு காரணம் மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு. அதனால் அதை நீக்கிறதுக்கு இன்றைக்கே எல்லாரும் வருண பகவான் மீது சத்தியம் பண்ணி முடிவெடுக்கணும்னு கேட்டு
எங்க தண்ணி நிக்கல, நான் இருக்கிறதுக்குள்ள என்னோட இங்க தேங்கவே இல்லை எங்கேயும்.
மக்களே அந்த 4000 கோடி பற்றி தெளிவா பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. கண்கூடிய பார்க்கக்கூடிய ஆட்சியாக ஒரு மாதிரி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இது ஊழல் அரசாங்கம், ஊழல் ஊழல் போதை ஆட்சி இந்த ஆட்சி. அதனால் இந்த ஆட்சி அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இந்த 55 மாதத்தில் 6700 படுகொலைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள். இந்த ஆட்சி வேணுமா? The slur on the face of people of Tamil Nadu. நமக்கு இருக்கின்ற கரை தமிழ் மக்களுக்கு, அதை நாம் நீக்கணும். அதுதான் ஒரே தீர்வு. நன்றி.